நெக்ஸ்ட் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா சர்க்குலர் மோஷன், வட்ட இயக்கத்துல டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சம்ஸ் தான் நம்ம வந்து இப்போ சால்வ் பண்ண போறோம். ஓகேங்களா? ஒவ்வொரு சம்மா என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இரண்டு மிதிவண்டி ஓட்டுபவர்கள் தங்களது மிதிவண்டிகளை சீரான வீதத்தில் சீரான வீதத்தில் ஆர் ஒன் ஆர் டூ என்ற ஆரங்கள் உடைய வட்டப்பாதையில் ஓடுகின்றனர். அதாவது ஒன்றும் இல்லை, ஒரு வட்டப்பாதையோட ரேடியஸ் ஆர் ஒன், இன்னொன்னோடது ஆர் டூ. ஓகேங்களா? எது பெருசு எது சின்னதுன்னு சொல்லலை. ஓகேங்களா? ஒன்று ஆர் ஒன், இன்னொன்னு என்னது ஆர் டூ. சரி, ஓகே. இருவரும் வட்டப்பாதைகளை ஒரு முறை சுற்றி வர சம காலத்தை எடுத்துக்கொள்கின்றனர். அப்ப T one equal to T டூன்னு கொடுத்துட்டாங்க. T one equal to T டூன்னு கொஸ்டின்லேயே கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? சம காலத்தை, அதாவது இது ஒரு முறை சுத்தி வரத்துக்கும் இந்த ஒரு வட்டப்பாதையை ஒரு முறை சுத்தி வரத்துக்கும் சம காலம் எடுத்துக்குது அப்படின்னா கோண வேகங்களின் விகிதம் கேட்கறாங்க. Omega one is to omega two கேட்கறாங்க. என்ன கொஸ்டின்ல கொடுத்துருக்காங்கிறத வச்சு டேட்டா எழுதியாச்சு. ஓகேங்களா? நம்ம டைம் பீரியடை வச்சு நம்ம எழுதிடலாம். சிம்பிளா இருக்கு. ஃபார்முலா என்னது? T equal to two pi by omega. Omega வந்து இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனலா தான் இருக்கு. பட் ஒமேகா இந்த இடத்துல என்ன அப்படின்னா டைம் வந்து கான்ஸ்டன்ட்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? என்னன்னு சொல்லிட்டாங்க? டைம் கான்ஸ்டன்ட், டூ பையுமே கான்ஸ்டன்ட். அப்போ ஒமேகாவும் எப்படிதான் இருந்திருக்கணும்? கான்ஸ்டன்டா இருக்கணும். சிம்பிளா சொல்லணும்னா சம காலத்துல சுத்தி வந்துச்சு ரெண்டு பொருள் அப்படின்னா அந்த ரெண்டு பொருளோட கோண வேகங்கள் எப்படிதான் இருக்கும் அப்படின்னா சமமா தான் இருக்கும். ரேஷியோ எடுத்தோம்னா நமக்கு ஒன் தான் கிடைக்கும். இது தெரிட்டிக்கலா சொல்லிடலாம். அதாவது ஃபார்முலா வைஸ் நம்ம போடணும் அப்படின்னா ஃபார்முலா படி பாக்குறோம் அப்படின்னா நமக்கு என்ன வரும்? டீக்கான formula two equal to two pi by omega, அல்லது வேற எதுல இருந்து எடுக்கலாம் அப்படின்னா V equal to R omega, இந்த ஒரு ஃபார்முலா இருந்து எடுக்கலாம். ரேடியஸ்க்கு பதிலாக என்ன யூஸ் பண்ணலாம்? V one equal to R one omega, அது ஒன்னே வச்சுக்கலாம். V two equal to R two omega டூன்னு எடுக்கலாங்களா? We one, அப்போ நம்ம V one by V two எழுதுறோம் அப்படின்னா V one by V two equal to R one omega one by R two omega two. மறுபடியும் நம்ம என்ன எழுதலாம் அப்படின்னா இந்த இடத்துல ரேடியஸ் தான். இந்த இடத்துல we one by we டூவோட வேல்யூ நமக்கு என்னன்னு வரும்னா ஆர் ஒன் பை ஆர் டூன்னு வரும். நம்ம இந்த இடத்துல R one by R two போட்டு இந்த ஆர் ஒன் ஆர் ஒன் இங்கேயும் ஆர் ஒன் ஆர் ஒன் கேன்சல் பண்ணால் நமக்கு என்ன வரும்? ஒமேகா ஒன் பை ஒமேகா டூவோட வேல்யூ ஒன் பை ஒன்னு நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஜஸ்ட் இது வந்து ஆக்சுவல் ப்ரொசீஜர். பட் நமக்கு இது தேவையில்லை. நமக்கு எது போதும்? டைம் சேம்னு சொல்லிட்டாங்க. டைம் சேம்னாலே ஜஸ்ட் இது வந்து ஒரு டிஃபால்ட்டா ஞாபகம் வச்சுங்க. டைம் சேமு, ஒரு பொருளை சுத்தி வரத்துக்கும் இன்னொரு பொருள் வேற ஆரமா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, சுத்தி வரத்துக்கும் அதுக்கான ஆங்குலர் வெலாசிட்டிக்கான ரேஷியோ கேட்டாங்கன்னா சேமா தான் இருக்கும். சிம்பிளா சொல்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஒரு பொருள் இங்க இருந்து இங்க வருதுன்னு வச்சுக்கலாம். சேம் டைம்ல வந்திருக்கு. ஓகேங்களா? இதே டிஸ்டன்ஸை அது கவர் பண்ணிருக்கணும்னா அதுவுமே இந்த அளவுக்கு வந்திருக்கணும். அதே டைம்ல இது இந்த இடத்துக்கு வந்த மாதிரியே இதுவுமே இந்த டிஸ்டன்ஸ் வந்திருக்கணும். அப்ப ஆங்குலர் டிஸ்பிளேஸ்மெண்ட் சேம் தான். அப்ப ஆங்குலர் வெலாசிட்டி வந்து இங்க சேமா தான் இருக்கும். அதுபடி பார்க்கும்போது வேல்யூ வந்து ஒன் is to one. அடுத்தது பத்து மீட்டர் ஆரமுடைய வட்டப்பாதை, ரேடியஸ் என்னது? பத்து மீட்டர் ஆரமுடைய வட்டப்பாதையில் ரெண்டு ரேடியன் பெர் செகண்ட் கோண வேகம். கோண வேகம்னா என்னது? ஒமேகா. வெறும் வேகம்னா வி, கோண வேகம்னு கொடுத்தாங்கன்னா அது என்னது? ஒமேகா. கோண வேகமா இருக்கும், கோண திசை வேகமா இருக்கும். அது எதை குறிக்கும்? ஒமேகாவை குறிக்கும். அது எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க? டூ ரேடியன் பெர் செகண்ட் கொடுத்துட்டு பொருளின் வேகம், வெறும் வேகம் கேட்கறாங்க. பொருளின் வேகத்தினை காண்க, வி கேட்கறாங்க. வி வந்து கேட்கறாங்க ஒமேகா வச்சுட்டு, வியும் ஒமேகாவும் வச்சிருக்கு. நமக்கு இருக்க ஒரே formula V equal to R omega அல்லது ஒமேகா கிராஸ் ஆர்னு ஒரு ஃபார்முலா பார்த்திருப்போம். அந்த ஒரு ஃபார்முலா தான் இங்க நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. அப்ப இப்படியே எடுத்துக்கலாம். ஆரோட வேல்யூ பத்து, ஒமேகாவோட வேல்யூ ரெண்டு, அப்ப எவ்வளவு வரும்? இருபது. அப்ப வியோட வேல்யூ என்னது? மீட்டர் பெர் செகண்ட்ல நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஆன்சர் என்னன்னு கிடைக்கும்? மீட்டர் பெர் செகண்ட், இருபது மீட்டர் பெர் செகண்ட். ஆன்சர் என்னது இதுக்கு? இருபது மீட்டர் பெர் செகண்ட். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளான question, straight forward question, formula base பண்ணி. அடுத்தது, சீரான வட்ட இயக்கத்தில் இயங்கும் பொருள் ஒரு வினாடிக்கு நூத்தி நாற்பது சுழற்சிகளை சுழல்கிறது. ஒன் செகண்டுக்கு எவ்வளவா? One forty revolutions. அது எப்படி எழுதலாம் அப்படின்னா ஃப்ரீக்வன்சி. ஓகேங்களா? ஒரு செகண்டுக்கு எவ்வளவு சுத்துது அப்படிங்கிறது ஏதோ ஒரு டெபினிஷன், ஃப்ரீக்வன்சி அதிர்வெண். அதாவது ஃப்ரீக்வன்சியோட வேல்யூ என்னது? நூத்தி நாற்பது ரெவல்யூஷன் சுத்தி வருது பர் ஒன் செகண்ட். ஓகேங்களா? இதுதான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட், சுழன்று வருகிறது எனில் இதன் கோண வேகத்தின் மதிப்பு காண்க. கோண வேகம் ஒமேகா தான் கேட்கறாங்க, ஒமேகா தான் கொஸ்டினாவே கேட்கறாங்க. சரி, ஓகே. நமக்கு ஃபார்முலா என்னது? ஒமேகா ஈக்குவல் டு எஃப் வச்சு டூ பை எஃப் அல்லது டூ பை என் எழுதுவோம். Omega equal to two pi F அல்லது two pi N. Value apply பண்ணலாம். டூ இன்ட்டு பைக்கு பதிலாக டுவெண்ட்டி டூ பை செவனுங்களா? Twenty two by seven into எஃபோட value one forty. ஆமாங்களா? எஃபோட வேல்யூ என்னன்னு வரும்? ஒன் ஃபார்ட்டி. ஓகேங்களா? Omega equal to two pi F. நம்ம கேன்சல் பண்றோம் அப்படிங்கும் போது நூத்தி நாற்பது வந்து எவ்வளவு ஆகும்? பதினாலுனா ரெண்டு, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபது இன்ட்டு ரெண்டு நாற்பது, நாற்பது இன்ட்டு இருபத்தி ரெண்டு எட்நூத்தி எண்பது வரும். ஓகேங்களா? எட்நூத்தி எண்பது ரேடியன் பர் செகண்ட். ஓகேங்களா? எட்நூத்தி எண்பது ரேடியன் பர் செகண்ட். ஓகேங்களா? என்ன பண்ணிருக்கோம்னா ஜஸ்ட் ஒரு செகண்டுக்கு எவ்வளவு ரெவல்யூஷன் கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு செகண்டுக்கு எவ்வளவு சுத்தி வருதோ அதுதான் அது ஃப்ரீக்வன்சியோட ஆக்சுவல் வேல்யூ. நீங்க வெறும் நூத்தி நாற்பது மட்டும் அப்படியே எடுத்துக்கிட்டா போதும். ஓகேங்களா? ஒருவேளை ஒரு நிமிஷம் கொடுத்துருந்தாங்கன்னா என்ன பண்ணீங்க? டிவைட் பை சிக்ஸ்டி யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? மற்றபடி எதுவும் இல்லை. எவ்வளவு டைம் கொடுத்துருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெவல்யூஷன் பத்தி பேசினாங்களே அது எதை குறிக்குது அப்படின்னா ஃப்ரீக்வன்சியை கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? அடுத்தது ஐந்து மீட்டர் ஆரமுடைய ரேடியஸ் எவ்வளவு? அஞ்சு மீட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆரமுடைய வட்டப்பாதையில் இயங்கும் மிதிவண்டி ஒரு நிமிடத்திற்கு ஏழு முறை. இங்க பாருங்க, இதுல கொடுத்துருக்காங்க ஒரு நிமிடத்திற்கு ஏழு முறை. இப்ப ஃப்ரீக்வன்சி என்ன கொடுத்துருக்காங்க? ஏழு முறை சுத்தி வருது, ஏழு ரெவல்யூஷன்ஸ். ஓகேங்களா? ஏழு முறை சுத்தி வருது. எவ்வளவு நிமிஷத்துக்கு? ஒரு நிமிஷத்துக்கு. அப்ப செகண்ட்ல தான் நம்ம எழுதணும், சிக்ஸ்டி செகண்ட்ஸ். ஓகேங்களா? ஏழு பை அறுபது அப்படிங்கிறது ஃப்ரீக்வன்சியோட வேல்யூ. எனில் மைய நோக்கு முடுக்கத்தை காண்க. மைய நோக்கு முடுக்கத்துக்கான formula A C equal to omega square R அல்லது வி ஸ்கொயர் பை ஆர். இந்த ஒரு ரெண்டு ஃபார்முலா தெரியும். அல்லது V equal to I mean V omega, A C equal to V omega. இந்த மாதிரி நமக்கு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபார்முலா தெரியும். இங்க ஃப்ரீக்வன்சி ஃப்ரீக்வன்சி வச்சு நம்மளால எதை கண்டுபிடிக்க முடியும்? ஃப்ரீக்வன்சி பேஸ் பண்ணியுமே ஆக்சுவலா ஒரு ஃபார்முலா இருக்கும். பட் அந்த ஃபார்முலா எனக்கு அந்த அளவுக்கு கன்வீனியன்ட்டா இருக்காது. ஓகேங்களா? அதனால நான் எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுவேன்னா ஒமேகா வச்சிருக்க ஃபார்முலா தான் யூஸ் பண்ணுவேன். அப்போ முதல்ல நம்ம ஒமேகா கண்டுபிடிக்கலாம். Omega equal to two pi into F. ஆமாங்களா? டூ இன்ட்டு பையோட value twenty two by seven into எஃபோட value என்ன வரும்? ஏழு பை அறுபது. ஓகேங்களா? ஏழு ஏழு கேன்சல் பண்ணிடலாம். ஆறையும் ரெண்டையும் கேன்சல் பண்ணா இங்க மூணுன்னு வருங்களா? அப்ப இருபத்தி ரெண்டு பை முப்பதுன்னு வரும். அல்லது ரெண்டாவது வாய்ப்பாடுல அடிச்சா பதினொன்னு பை பதினஞ்சுன்னு வருங்களா? கேன்சல் பண்ணாங்களா? பதினொன்னு பை பதினஞ்சு. அப்போ ஒமேகாவோட வேல்யூ நான் கண்டுபிடிச்சிட்டேன். நம்ம இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணலாங்களா? ஒமேகாவோட வேல்யூ என்னது? பதினொன்னு பை பதினஞ்சு. ஸ்கொயருங்கும் போது இன்னொரு டைம் பண்ணிக்கலாம். பதினொன்னு பை பதினஞ்சு. ஆரோட வேல்யூ அஞ்சு. இப்போ அஞ்சாம் வாய்ப்பாடுல கேன்சல் பண்ணும்போது நமக்கு என்ன வரும்? இது வந்து லெவன் லெவன்னா நூற்றி இருபத்தொன்னு வரும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா த்ரீ சால மல்டிப்ளை பண்ணிக்கலாங்களா? நூற்றி இருபத்தொன்னு மேலே மேலே அஞ்சு, இங்கே மூணு டைம்ஸ் நூற்றி இருபத்தி ஒன்று டிவைட் பை நாற்பத்தி அஞ்சுங்களா? மூணு பதினஞ்சு நாற்பத்தஞ்சு. ஓகேங்களா? அப்போ இதை டிவைட் பண்ணோம்னா நமக்கு எப்படி கிடைக்கும்? ரெண்டு நாற்பத்தஞ்சுனா தொண்ணூறு, மூணு நாற்பத்தஞ்சு நமக்கு எவ்வளோ வரும்? நூற்றி இருபத்தி முப்பது தாண்டிடுங்களா? தொண்ணூறு அப்படிங்கும்போது நாற்பது போது நூற்றி முப்பது, நூற்றி முப்பத்தஞ்சுக்கு போயிடும். அப்போ மூணு வராது, பிலோ தேர்ட் த்ரீ. அப்போ வந்து டூ பாயிண்ட்ல ஆன்சர் இருக்கும். டூ பாயிண்ட்ல ஆன்சர் இருக்கும். ஆப்ஷன்ஸ் வந்து இங்கே இருக்கு. ஓகே, டூ பாயிண்ட் செவன். ஓகேங்களா? ஜஸ்ட் நீங்கள் டிவைட் பண்ணி பாருங்க, டூ பாயிண்ட் செவன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? One twenty one divide by forty five நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, டூ பாயிண்ட் செவன் கிடைக்கும். அப்போ two point seven metre per second square. கொடுத்துருக்க டேட்டா வச்சு நமக்கு தெரிஞ்ச ஃபார்முலா, சென்டிமீட்டர் ஆக்சலரேஷனுக்கான ஃபார்முலா, அதை வச்சு நம்ம சால்வ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? மையநோக்கு முடுக்கம் தான் கேட்கறாங்க. அப்போ மையநோக்கு முடுக்கத்துக்கான வேகம் ஏன் இந்த இடத்துல மையநோக்கு முடுக்கம் கேட்கும் போது ஸ்ட்ரைட்டா எடுத்து மையநோக்கு முடுக்கம்னே கேட்டாங்க. அப்போ அதுக்கான ஃபார்முலா அதுதான். அல்லது கொஷின்ல சீரான வேகம்னு கொடுத்துட்டு, ஓகேங்களா, சீரான வேகத்தில் இயங்குகிறது எனில் முடுக்கத்தை காண்க, மைய நோக்குங்கிற வார்த்தையை கொடுக்காம வெறும் முடுக்கத்தை காண்கன்னு மட்டும் கொடுத்தாலும் சரி, வேகம் வந்து சீரானதுன்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம என்னதான் கண்டுபிடிக்கணும்? மைய நோக்கு முடுக்கம் தான் கண்டுபிடிக்கணும். ஏன் அப்படின்னா சீரான வேகத்துல இயங்கும் போது அது ஒரு சீரான வட்ட இயக்கத்துல இருக்கு. சீரான வட்ட இயக்கத்துல மைய நோக்கு முடுக்கம் தான் இருக்கும். அந்த ஒரு ஜஸ்ட் கான்செப்ட். ஓகேங்களா? மற்றபடி எதுவும் இல்லை. ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். சீரான வட்ட இயக்கத்தில் இயங்கும் பொருளின் அதிர்வெண், அதாவது சீரான வட்ட இயக்கம்னு சொல்லிட்டாங்க. அப்ப இங்க என்ன கான்ஸ்டன்ட்? We constant. ஆமாங்களா? சீரான வட்ட இயக்கம், வி வந்து மாறிலி, அதிர்வெண் இருமடங்கு, அதாவது ஃப்ரீக்வன்சி என்னவாகுது? டூ டைமா மாறுனுச்சு அப்படின்னா அதோட முடுக்கம் என்ன இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. ஏ வந்து எத்தனை மடங்கு ஆகும் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. ஓகேங்களா? ஜஸ்ட் நம்ம சால்வ் பண்ணிடலாம். வி வந்து கான்ஸ்டன்ட்னு சொல்லிட்டாங்க. அப்ப அதை பொறுத்து அது மாறாது. முடுக்கம் இந்த இடத்துல இருக்க ஒரே முடுக்கம் என்னது? மைய நோக்கு முடுக்கம் தான். ஏன்னா வேகம் வந்து மாறிலி. ஓகேங்களா? மைய நோக்கு முடுக்கத்துக்கான ஃபார்முலா என்னது? We equal to ஃப்ரீக்வன்சியை பேஸ் பண்ணி, ஓகேங்களா, ஃப்ரீக்வன்சியை பேஸ் பண்ணி அல்லது ஒமேகாவை பேஸ் பண்ணி நம்ம எழுதிக்கலாம். Omega square R. அப்ப நம்ம இங்க முதல்ல ஒமேகா கண்டுபிடிக்கலாம். First initial omega, omega initial என்னன்னு கண்டுபிடிக்கலாம். இனிஷியல் என்னது? எஃப் தான் இருக்கு. ஓகேங்களா? அப்ப Two omega equal to two pi F, omega equal to two pi F. Omega final condition என்னது? டூ டைம்ஸா மாறுது. அப்ப two pi into two F எவ்வளவு வரும்? ஃபோர் பை எஃப்னு மாறும். சரி, ஓகே. அப்ப இனிஷியல் ஏசி, ஏசியோட இனிஷியல் எவ்வளவு வரும்? ஒமேகா ஸ்கொயர், இனிஷியல் ஒமேகா வந்து டூ பை. அப்ப டூ பைனா four pi square F square ஆர்னு வருங்களா? இது இனிஷியல். ஃபைனல் ஏசி வந்து ஃபைனல் எவ்வளவு வரும்? ஃபோர் பை எஃப்ங்களா? அப்ப ஃபோர்னா ஃபோர் ஸ்கொயர்னா sixteen, pi square F square ஆர்னு எழுதலாம். இது மாதிரி இது எத்தனை மடங்கு இருக்கு அதானே கேட்கறாங்க. இனிஷியல்ல இருக்க சென்டிமீட்டர் ஆக்சலரேஷன் இது, ஃபைனல்ல இருக்க சென்டிமீட்டர் ஆக்சலரேஷன். ஓகேங்களா? இனிஷியல் எஃப்னு இருந்தது டூ எஃப்னு மாறுதா, ஏசி என்னவா மாறும் அப்படின்னு கேக்குறாங்க. எஃப்னு இருக்கும் போது இந்த வேல்யூ ஏசினா டூ எஃப்னு மாறினப்ப இந்த மதிப்பு இருக்கு. இது எது மாதிரி எத்தனை மடங்கு இருக்கு? பை ஸ்கொயர் அப்படியே தான் இருக்கு. ஜஸ்ட் டிவைட் பண்ணீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். பை ஸ்கொயர் எத்தனை மடங்கு இருக்கு? பை ஸ்கொயர் பை ஸ்கொயர் இது எல்லாமே ஈக்குவேட் பண்ணீங்கன்னா கூட ஓகே, நோ ப்ராப்ளம். ஓகேங்களா? அப்படி பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குது? இங்க நாலுன்னா இங்க பதினாறு, எத்தனை மடங்கு இருக்கு? நாலு இன்ட்டு நாலுங்களா? இந்த ஃபோர் பை எஃப் ஸ்கொயர் அல்லது சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா four into four pi square F square R. இந்த four pi square F square ஆருக்கு பதில் என்ன யூஸ் பண்ணலாம்? இந்த ஒரு ஏசி யூஸ் பண்ணலாம். அப்ப நாலு இன்ட்டு ஏசி இனிஷியல் மாதிரி இருக்கு. ஓகேங்களா? அதாவது நாலு மடங்கு இருக்கு அப்படிங்கறத ஆன்சர் இதுக்கு. ஓகேங்களா? நாலு மடங்கு இருக்கு. ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். எஃப் டூ எஃப் மாறுனுச்சு அப்படின்னா ஏ என்னவா மாறும், ஆக்சலரேஷன் என்னவா மாறும்? ஜஸ்ட் கண்டிஷன்ஸ் நான் ஒமேகா வச்சு போட்டிருக்கேன். எஃப் பேஸ் பண்ணியே ஃபார்முலா உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். அதுல நீங்க போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சிம்பிளாவே உங்களுக்கு வரும். ஜஸ்ட் இது அதுலயுமே இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஃபார்முலாவே இருக்கும். ஓகேங்களா? ஜஸ்ட் அதுல போனீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் ஆன்சர் வரும். எனக்கு வந்து நான் யூஸ் பண்ற ஃபார்முலா என்னன்னா மோஸ்ட்லி நான் இந்த ஒமேகா ஸ்கொயர் ஆரும் வி ஸ்கொயர் பை ஆர் இந்த ரெண்டு ஃபார்முலாவை தான் நான் யூஸ் பண்ணுவேன். விஏ பேஸ் பண்ணியிருந்தா இந்த ஃபார்முலா, ஒமேகா பேஸ் பண்ணியிருந்தா இந்த ஃபார்முலா. மற்றபடி நான் வேற எந்த ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ண மாட்டேன். பட் உங்களுக்கு நிறைய ஃபார்முலா தெரியும், அந்த ஒரு பர்டிகுலர் ஃபார்முலாவே நான் யூஸ் பண்ணிக்கிறேன்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓகேங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த கொஸ்டின் பார்க்குறேன். எண்பது மீட்டர் ஆரமுடைய ஆர் எவ்வளோ? எண்பது மீட்டர். ஓகேங்களா? சில இடத்துல நான் கேபிட்டல் ஆர் யூஸ் பண்ணுவேன், சில இடத்துல ஸ்மால் ஆர் யூஸ் பண்ணுவேன். எதுவுமே ரெண்டுமே அதுதான் குறிக்குது, ரேடியஸ் தான். ஓகேங்களா? ஆரமுடைய வட்டப்பாதையில் இருபது மீட்டர் பெர் செகண்ட் வேகத்தில், வேகம் எவ்வளவு கொடுத்துருக்காங்க? இருபது மீட்டர் பெர் செகண்ட் வேகத்தில் இயங்கும் பொருளின் வேகம் ஐந்து மீட்டர் பெர் செகண்ட் வீதத்தில் குறைகிறது. நல்லா கவனிங்க, வேகம் வந்து குறையுதுன்னு சொல்லிட்டாங்க. வேகம் குறைஞ்சுது அப்படின்னா அதுக்கு பேர் என்னது? Non uniform acceler non uniform circular motion, which means என்ன? சீரற்ற வட்ட இயக்கம். ஓகேங்களா? இந்த யூனிட் பாத்தீங்கன்னா இது மாதிரி தெரியுது, முடுக்கம். அப்ப அவங்க கொடுத்துருக்கிறது என்னது? மீட்டர் பெர் செகண்ட் ஸ்கொயர்னா முடுக்கம். அவங்க கொடுத்துருக்கிறது என்னன்னா ஏடி, டேஞ்சென்ஷியல். இந்த வெலாசிட்டி மாறுற வீதம். ஓகேங்களா? இந்த ஒரு திசை வேகம் மாறும் வீதம் என்னது? முடுக்கம். அந்த முடுக்கத்துக்கு பேர் என்னது? டேஞ்சென்ஷியல் ஆக்சலரேஷன், தொடுகோட்டு முடுக்கம். என்னன்னு கொடுத்துருக்காங்க?
Five metre per second ஸ்கொயர்னு கொடுத்துட்டு வேல்யூ என்னன்னு சொல்றாங்க, குறையுதுன்னு சொல்லிட்டாங்க. சரி, ஓகே. இதன் திசை வேகத்திற்கும் முடுக்கத்திற்கும் இடைப்பட்ட கோணம் காண்க. ஓகேங்களா? நம்ம டயக்ராம் வரைஞ்சிக்கலாம். இங்க உள்ள என்ன இருக்கும்? ஏசி இருக்கும். இங்க நார்மலா என்ன இருக்கும்? வி இருக்கும். சார் வேகம் குறையுதுன்னு சொல்றாங்க. வேகம் குறையுதுங்கும் போது ஏடி எங்க இருக்கும்? நான் இந்த டைரக்ஷன்ல சுத்துதா கன்சிடர் பண்ணிக்கிறேன். இதுதான் வந்து ஒமேகாவோட டைரக்ஷன், இப்படிதான் சுத்தி வருது. ஓகேங்களா? இந்த டைரக்ஷன்ல என்ன ஆக்ட் ஆகும்? ஏடி ஆக்ட் ஆகும். வேகம் குறையுது அப்படின்னா இந்த டைரக்ஷன்ல சுத்தும் போது வேகம் குறையுதுன்னா இந்த பக்கம் இருக்கும். இதுவே இந்த டைரக்ஷன்ல சுத்தும் போது வேகம் குறையுது அப்படின்னா மேல் பக்கமா என்ன இருக்கும்? ஏடி இருக்கும். வி கீழே வந்துடும். எப்பயுமே ரெண்டும் ஒண்ணுதான். நீங்க எப்படி கன்சிடர் பண்ணாலும் பிரச்சனை இல்லை. இப்போ என்ன கேக்குறாங்க? திசை வேகத்திற்கும் முடுக்கத்திற்கும். இது திசை வேகம், முடுக்கம் எங்க இருக்கும்? இது ஏசி ஏடி, இதுக்கு நடுவுல இந்த இடத்துல முடுக்கம் இருக்கும். ஆமாங்களா? அப்ப முடுக்கத்திற்கும் இடைப்பட்ட கோணம் எவ்வளவு வரும்? தொண்ணூறை தாண்டி இருக்கும். தொண்ணூறை தாண்டி ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு. தொண்ணூறை தாண்டி ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது. இது வந்து தியரிட்டிக்கலா போட்டுடலாம். ஒரு ஆப்ஷன்ஸ் நிறைய இருந்துச்சுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா ஜஸ்ட் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன். இந்த ஒரு வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு தெரியும். இந்த இடம் வந்து ஏசி, இது ஏடி. இதை வந்து நான் தீட்டான்னு கன்சிடர் பண்ணிக்கிறேன் அப்படின்னா tan theta equal to A C by ஏடின்னு வருங்களா? ஏடி கொடுத்துருக்காங்க. ஆமாங்களா? ஏடி கொடுத்தாச்சு. ஏசி எப்படி கண்டுபிடிக்கலாம்? அக்சலரேஷன், சென்ட்ரிபிட்டல் அக்சலரேஷனுக்கான ஃபார்முலா வியை பேஸ் பண்ணி வி ஸ்கொயர் பை ஆர் தான். வியோட வேல்யூ இருபது இன்ட்டு இருபது பை ஆரோட வேல்யூ எண்பது. கேன்சல் பண்றோம். ஓகேங்களா? கேன்சல் பண்ணோம்னா நாலு, அப்ப என்ன வரும்? ரெண்டு இருபது பை நாலுன்னா அஞ்சுன்னு வரும். அப்ப ஏசியுமே என்னன்னு தான் வருது? அஞ்சு மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர்னு தான் வருது. ஓகேங்களா? அஞ்சு மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர். அப்ப இங்க என்ன யூஸ் பண்ணலாம்? A C by A C up I mean A C by A T வந்து five by five which is one. Tan theta எப்போ ஒன்னா வரும்? தீட்டா ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் இருக்கும்போது வரும். தீட்டா ஃபார்ட்டி ஃபைவ் நான் இப்ப கண்டுபிடிச்சது இந்த இடம் தான் ஃபார்ட்டி ஃபைவ். ஆமாங்களா? இந்த இடம் ஃபார்ட்டி ஃபைவ். ஆனா அவங்க கொஸ்டின்ல கேட்கறது முடுக்கத்துக்கும் திசை வேகத்திற்கும் இடைப்பட்ட கோணம். இது நாற்பத்தஞ்சுனா இந்த ஒரு இடம் நாற்பத்தஞ்சு. அப்ப மொத்தம் தொண்ணூறுங்கும் போது இது நாற்பத்தஞ்சா பிரிஞ்சிடும். இந்த இடம் ஒரு தொண்ணூறுன்னு உங்களுக்கே தெரியும். அப்ப தொண்ணூறு பிளஸ் நாற்பத்தஞ்சு நூத்தி முப்பத்தஞ்சு அப்படின்னு வரும். ஓகேங்களா? என்ன பண்ணிருக்குன்னு தெரியுதுங்களா? தியரிட்டிக்கலா கேட்டாலும் ஓகே, அல்லது தியரிட்டிக்கலாவே இந்த ஒரு கொஸ்டினை சொல்லிடலாம், அல்லது ஆப்ஷன் நூறுக்கு மேல ரெண்டு மூணு கொடுத்துருந்தாங்கன்னா நமக்கு டவுட்டா இருக்கும். ஓகேங்களா? அப்ப நம்ம இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். கொடுத்துருக்க டேட்டாஸ் இது ஏசி கண்டுபிடிக்கணும். ஏசிக்கான டேட்டாவை கொடுத்துருக்காங்க, அதை கண்டுபிடிச்சிட்டேன். அதை வந்து இந்த tan alpha I mean tan theta formula apply பண்ணும்போது உங்களுக்கு தீட்டாவோட வேல்யூ கிடைக்குது. இந்த இடத்துல நான் தீட்டான்னு எடுத்தது இந்த இடம் தான். ஓகேங்களா? அப்ப இது கண்டுபிடிச்சோம்னா அப்ப மீதி இது ஒன் எயிட்டில இருந்து இதை மைனஸ் பண்ணா உங்களுக்கு கிடைக்கும். சிம்பிளா சொல்லணும்னா. ஓகேங்களா? இது தீட்டா அப்படின்னா இது என்னது? ஒன் எயிட்டி மைனஸ் தீட்டா தான். அப்போ one eighty minus forty five எவ்வளவு வரும்? One thirty five. நீங்க இப்படி போட்டாலும் சரி, அல்லது இது நாற்பத்தஞ்சுனா இது ஒரு நாற்பத்தஞ்சு, அப்ப இது ஒரு தொண்ணூறு, தொண்ணூறு நாற்பத்தஞ்சு நூத்தி முப்பத்தஞ்சு அப்படி கூட்டிட்டாலும் சரி, எல்லாமே ஒண்ணுதான். ஓகேங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீதி சம்ஸ் தான் நம்ம எதுல பார்க்கலாம் அப்படின்னா நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.